மிக்ஜாம் புயலின் தற்போதைய நிலை குறித்து விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
பாமர மக்களுக்கு ஒரு கேள்வி, அதாவது இந்த புயலானது நம் தமிழகத்திற்கான புயலா, நம் தமிழகத்தை தாக்குமா, முதல்ல அதை சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி வெளியே போனாலே கேட்குறாங்க. இது நம் தமிழகத்திற்கான புயல் அல்ல. இந்த புயல் நம் தமிழகத்தையும் தாக்கப் போவதில்லை. சரி, அப்ப ஏன் இவ்வளோ அலர்ட் கொடுத்துருக்காங்க, எதனால இவ்வளோ எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த புயலானது தெற்கு ஆந்திராவை தாக்கப் போகிறது. தெற்கு ஆந்திராவை தாக்க போகும் காரணத்தினால் அதனுடைய தாக்கம் வடக்கு தமிழகத்தில், குறிப்பா சென்னை, சென்னையை சுற்றிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் நாமெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்கோம், ரொம்ப உஷாரா இருக்கோம், நாளைக்கு வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இன்று இரவுலிருந்தே. ஆனா இந்த புயலானது ஆந்திராவை தாக்குகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, புயல் தற்போது எங்கே இருக்கிறது, நாம எப்பெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும், தமிழகத்தில் கனமழை என்றால் அது எப்போது என்று அடுத்த கேள்வி கேட்கிறாங்க. புயல் பாருங்க, ரொம்ப தெளிவாக காண்பிக்கிறது. இந்த படமானது வானத்திலிருந்து சுமார் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு செயற்கைக்கோள் இருக்கிறது. அந்த செயற்கைக்கோள் நம் பூமியை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சி கம்ப்யூட்டர்ல போட்ட பிறகு அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த செயற்கைக்கோள் எதெல்லாம் பார்க்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேகம் எந்த திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை செயற்கைக்கோள் கம்ப்யூட்டர் கொடுத்துரும். பிறகு கம்ப்யூட்டர் என்ன செய்யும், ஓ இந்த திசையிலிருந்து இப்படியெல்லாம் வந்திருக்கு, காற்றுல வெப்பம் எப்படி இருக்கு, வேகம் எப்படி இருக்கு, அப்ப எங்கெல்லாம் எப்படி மழை இருக்கக்கூடும், இந்த திசையில் இது நகர்ந்திருக்கும் காரணத்தினால் அது எந்த திசையிலெல்லாம் பயணிக்கக்கூடும் என்ற ஒரு கணிப்பை கம்ப்யூட்டர் நமக்கு கொடுக்கிறது. இந்த கம்ப்யூட்டர்ல உலகத்தில் சிறந்தது என்றால் அது அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஒரு பகிர்வு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கொடுக்கக்கூடிய ஒரு பகிர்வு. சரி, முதல்ல ஐரோப்பிய நாடு என்ன சொல்றாங்கன்னு பார்த்துருவோம். அதற்கு முன்பாக நம் வானிலை ஆராய்ச்சி மையம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துருவோம். அவங்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது ஆந்திராவில் நெல்லூர்லேருந்து மச்சிலிப்பட்டினத்திற்கு இடையே கரையை கடக்க இருக்கிறது, எனவே தமிழகத்திற்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல்ல புயல் எம்மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாயின், யார் புயலை பற்றி பேசினாலும் நீங்கள் முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி, புயலா சரி, காற்றின் வேகம் என்ன என்று கேட்க வேண்டும். காற்றின் வேகத்தை பொறுத்துதான் சேதம் அமையும். புயலை பொறுத்த வரைக்கும் அது கரையை கடக்கும் போது வேகம் தீவிரமாக இருக்கும், சேதம் தீவிரமாக இருக்கும். கரையை கடந்து விட்டதாயின் வேகம் இழக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு எப்படி உணவோ, வண்டிக்கு எப்படி பெட்ரோலோ, அதே போல் புயலுக்கு எரிபொருள் என்ன தெரியுமா? தண்ணீர். இதை தான் இதன் இதன் காரணமாக தான் கடல்ல புயல் உருவாகிறது, அதற்கு தண்ணீர் அதிகம் கிடைக்கிறது. கரையை கடந்து விட்டால் தண்ணீர் ஏது? புயல் வலுவிழக்கும். அதனால் அது கரையை கடக்கும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். இந்த மேப்ல பாருங்க, ரொம்ப கிளியரா காட்டுறாங்க. சும்மா சென்னையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அந்த புயலானது மையம் கொண்டிருக்கிறது. அடுத்த கேள்வி, எவ்வாறு அது நகர்கிறது என்பதை நாம் பார்த்து விடுவோம். அப்படின்னா கம்ப்யூட்டர் சொல்வதை சற்றே நாம் தட்டி பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று மூன்றாம் தேதி மாலை ஏழு மணி நிலவரப்படி அது வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கிறது. சரி, எவ்வாறு நகர்கிறது? சென்னைக்கும் சென்னையை சுற்றிய மாவட்டங்களுக்கும் எப்பொழுதும் மழை என்றால் தற்போது இருக்கக்கூடிய மழையை காட்டிலும் இரவு மழை அதிகரிக்கும் என்றே நமக்கு தெரிகிறது. விடியற்காலையும் மழை இருக்கும். தற்போது இருப்பதை விட மழை அதிகரித்து கொண்டே போகும். நா இன்று இரவு, நாளை காலை, அதாவது நாலாம் தேதி காலை, நாலாம் தேதி மதியம் கூட மழை இருக்கும். நாலாம் தேதி மாலை போக போக மழை இருக்கும், ஆனால் சற்றே அதனுடைய தாக்கம் குறைந்து கொண்டே போகிறது. காரணம் என்ன? நான்காம் தேதி மாலை அது நெல்லூர் மச்சினிப்பட்டினத்திற்கு இடையே நகர்ந்து செல்கிறது. இங்கே ஒரு சுழற்சி தெரிகிறதா? சரி, அந்த பகுதியில் மழை தீவிரமாக இருக்கும் நாலாம் தேதி. அப்படின்னா நாம எப்பொழுது மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று கேட்டீர்களாயின், இன்று இரவிலிருந்து நாளை மாலை வரைக்கும் நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். இந்த புயல் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காற்றின் வேகம் நூற்றி பத்து கிலோமீட்டர் மணிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஆந்திராவில் கரையை கடக்கும் போது அதை காட்டிலும் தமிழகத்தில் காற்றின் வேகம் குறைவாக இருந்தாலும் மரங்கள் சிலவற்றை சாய்க்க வாய்ப்புள்ளது. குடிசை வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் எந்த பொருள்லாம் இப்போ நீங்கள் சாலையில் போறீங்க அப்படின்னா நிறைய விளம்பர பலகைகள்லாம் வச்சுருப்பாங்க. காற்றில் அது பறந்து வந்து உங்கள் மீது விழக்கூடும். அப்படி போன்ற சம்பவங்களும் சென்னையில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் வெளியே செல்லக்கூடாது, மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதனால தான் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அப்புறம் அரசு அலுவலகங்களுக்கெல்லாம் விடுமுறை விட்டிருக்கும் காரணம் இதுதான். நாளைக்கு ஒரு நாள். நீங்கள் கடைசியாக ஒரு கேள்வி கேட்கலாம், சரி சார் இது எப்போது கடந்து போகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, திங்கட்கிழமை இரவு சென்னைக்கு பெருசாக தாக்கம் இல்லை, ஆங்காங்கே மழை இருக்கக்கூடும், சில இடங்களில் கனமழை இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். லேசான மழை இருக்கும், ஆனால் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் மழை ஏதும் இருக்காது என்பதுதான் மிக தெளிவாக தெரிகிறது. இது வந்து யூரோப்பியன் சிஸ்டம்ங்க, ஐரோப்பிய நாடுகள் நமக்கு தந்திருக்கும் சிஸ்டம். அடுத்து ஒன்னே ஒன்று பார்த்துருவோம். அமெரிக்காவிலிருந்து தரக்கூடிய தகவல்கள் என்னென்ன என்று பார்த்து விட்டால் நாம் தெளிவாக ஒரு முடிவுக்கு வந்து விடலாம். இங்கே பாருங்க, மாலை எட்டு மணி நிலவரப்படி இப்படி இருக்கிறது. தற்போது இருப்பதை காட்டிலும் போக போக மழையின் தீவிரம் அதிகரிக்கும் என்று அமெரிக்கன் சிஸ்டமும் சொல்கிறது. அதாவது இன்று இரவு நல்ல மழை இருக்கும், நாளை அதிகாலை நல்ல மழை இருக்கும், நாளை காலையும் மழை இருக்கும். சில இடங்கள்ல மிக கனமழை இருக்கும், சில இடங்கள்ல கனமழை, பல இடங்கள்ல லேசான மழை இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. திங்கட்கிழமை மாலை பாருங்க, அதனுடைய வீரியம் சற்றே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் என்றே நமக்கு தெரிகிறது. இருப்பினும் சில இடங்கள் கனமழைக்கு தயாராக இருக்கணும், சென்னையும் சென்னையை சுற்றிய மாவட்டங்களும். சரி, நாளை செவ்வாய்க்கிழமை அதிகாலை பாருங்க, சென்னையில் ஒன்றும் பெருசா இல்லை, சென்னையின் அதனுடைய தீவிரம் குறைகிறது. காரணம், செவ்வாய்க்கிழமை காலை நெல்லூர் மற்றும் மச்சிலிப்பட்டினத்திற்கு இடையே அதை கரையை கடக்க நகர்ந்து செல்கிறது. எனவே சென்னையில் அதனுடைய தாக்கம் குறைகிறது.
அமெரிக்கா சொல்வதும் சரி, ஐரோப்பிய நாடுகள் சொல்வதும் சரி, நாளை ஒரு நாள் சென்னை உஷாராக இருக்க வேண்டும். இந்த புயல் சென்னையை தாக்காது, ஆந்திராவை தாக்குகிறது. தெற்கு ஆந்திரா என்பதால் வடக்கு தமிழ்நாடு, சென்னை, சென்னையை ஒட்டிய மாவட்டங்களில் அதனுடைய தாக்கம் இருக்கும். கனமழை பல இடங்களில் நாம் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் அதி கனமழை இருக்கும், ரொம்ப அதிகமான கனமழை இருக்கும். அதனால் நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எது எப்படியோ செவ்வாய்க்கிழமை காலையில் ஆந்திராவை மச்சிலிப்பட்டினம், உதாரணத்துக்கு சென்னையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அது கரையை கடக்க ஆரம்பிக்கிறது. சுமார் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை அது கரையை கடக்க வாய்ப்புள்ளது. அதனால் சென்னையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் புயல் நகரக்கூடும் என்பதால் பெரிதாக நாம் அச்சப்பட தேவையில்லை. இப்போ கடைசி பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸ்கூல் போகிறவங்கெல்லாம் ஆர்வமாக கேட்க வாய்ப்பு இருக்கிறது, செவ்வாய்க்கிழமையும் எங்களுக்கு லீவு கிடைக்குமா என்று. வாய்ப்புகள் கிடையாது. திங்கட்கிழமை உங்களுக்கெல்லாம் லீவு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை மழையின் வீரியம் மிகவும் அதிகமாக இருந்து சாலைகள் எங்கும் தண்ணீரெல்லாம் தேங்கி இருந்தால், நீங்கள் ஸ்கூலுக்கு போக முடியாத நிலை இருந்தாலும் வேணா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை லீவு கிடைக்கலாமே தவிர, தற்பொழுது செயற்கைக்கோள் நமக்கு காண்பித்து கொடுக்கும் இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டத்தின் புகைப்படத்தை வைத்து பார்க்கும் பொழுது நாளை இருக்கும் மழையின் தீவிரம் செவ்வாய்க்கிழமை இருக்காது. அதனால் இதை வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை விடுமுறை கிடைக்க வாய்ப்பு கிடையாது. எனினும் நாளை மழையின் தீவிரத்தை பொறுத்து அரசு முடிவெடுத்து அறிவிப்பார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.